வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. அறுபத்தி ஆறாயிரத்து சவரன் தொட்ட விலையில நீங்கள் தங்க நகைக்கடையில் போயிட்டு நகையாக வாங்குறப்ப இதுவே நம்மளுக்கு வந்து எழுபத்தி மூன்றாயிரம் எழுபத்தி நான்காயிரம் அப்படின்ட்டு ஒரு சவரன் தங்கத்தை வாங்குறப்ப இவ்வளோ விலை ஏறிடுச்சு. இந்த விலையேற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் எப்போதான் சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாவாக காணப்பட்டது. ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட நூற்றி பன்னெண்டு ரூபாவும் எட்டு கிராம் எட்நூற்றி எண்பதாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் நம்மளுக்கு வெள்ளியோட விலை ரெண்டாயிரம் உயர்ந்து காணப்படுற விலை. இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை ஐயாயிரத்துக்கு மேலே கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வெள்ளியோட விலை சரியா வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை கடைசியாக ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாக காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் விலை வந்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்படி தாறுமாறாக உயர்றதுக்கு நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை சரிவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் கடைசியா எட்டாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்பட்டது. நூத்தி பத்து ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பது அப்படிங்கிற புதிய உச்சத்துல காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தங்கத்தோட விலையை வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ எப்பெல்லாம் இது மாதிரி வரலாறு காணாத அளவுக்கு உயருதோ அப்பெல்லாம் வரலாறு காணாத அளவுக்கு சரியதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று மாதங்களாகவே பெரிய ஏற்றங்கள் தான் இருக்குது, சரிவே இல்லை. நம்மளுக்கு இந்த அறுபதாயிரத்துக்கு கீழே வந்தாவே பெரிய விஷயம் அப்படின்னு பார்க்குற மாதிரி வந்து செம்மையாக இருக்குது. அதே போல் பங்கு சந்தையில் முதலீடு செய்து, அதாவது நீங்கள் ஒரு கடையில் முதலீடு செய்தால் இன்று முதலீடு செய்துவிட்டு நாளையே முதலீட்டை எடுக்க மாட்டோம். அது போலத்தான் ஒரு பங்கை வாங்கும் போது குறிப்பிட்ட நிறுவனத்தின் முதலீடு செய்து அந்த பார்ட்னர் ஆகிறோம் என்று அர்த்தம். எனவே அது போன்ற சூழ்நிலையில் நாம் உடனடியாக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது என்கிறனர் வல்லுநர். நீண்ட காலத்தில் ஒரு பங்கை வைத்திருந்தால் பல மடங்கு லாபத்தை பார்க்க முடியும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், ஒருவர் ரிலையன்ஸ் பங்கை நமக்கு கடந்த முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினார். அதன் விலை இப்பொழுது நமக்கு அவருக்கு பன்னிரெண்டு லட்சமாக உள்ளது. இதே போல் நீங்கள் நீண்ட காலத்தில் இருக்கும்போது உங்களுக்கு பங்கு சந்தையில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் என்பதே உங்களுக்கு நிதர்சனமான உண்மையாக உள்ளது.